மழை வந்துருச்சுப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கே திரும்ப வந்திருக்கோம் நாங்கள்? மணிமுத்தாறு மணிமுத்தாறு டேம் வந்திருக்கோம்ப்பா. அடைச்சி போட்டு வச்சுருக்காங்கப்பா. தெரியுதா? இந்த பக்கம் கிரிக்கெட், அந்த பக்கம் கிரிக்கெட். உள்ளே போக முடியாது. ஓகே, தண்ணி நிறைய கிடக்கு. இங்கே வந்த நேரம் வந்தெல்லாம் மழையை பாருங்கள், அடிச்சு ஊற்று. என் மொபைல்லாம் தண்ணியாக போகுது, போச்சு. ஒன்றுமே தெரில. மேகம் எத்தனையோ படி ஏறி இருந்தம்பா, மூச்சு வாங்கு. தெரியுதா? அங்கே வர இருக்குது, ஆனால் அங்கெல்லாம் போக முடியல. அடைச்சி வச்சுருக்காங்களே, எங்கே போகிறதுக்கு? மூச்சு வாங்கு. மழை வந்துடுச்சு, மழையிலேயே நனையணும். ஐயோ முருகா, இடம் சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னா பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்கப்பா. உண்மையை சொல்லணும்னா எவ்வளோ பெரிய அண்ணன். அதான் என் ஃபேமிலி முன்னே போயிடுச்சு, என்னைய விட்டுட்டு. நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் பின்னாடி. ஆனால் இந்த இதுக்கு எப்படி சொல்லலாம், எங்கே வர தண்ணி கிடக்குங்கிறது பார்க்கவே தெரில. ரொம்ப பெரிய டேம் இது. ஆமாம், ஏன்னா ரொம்ப ஏரியா இருக்குப்பா. அப்படியே கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் இந்த கடல் வந்து தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அதே மாதிரி தெரியுதுப்பா இது. இங்கே பாருங்கள், இங்கிட்டு பார்த்தாலும் அங்கிட்டு அதே மாதிரி தான் தெரியுது. அப்படியே இந்த சைடு பாருங்கள், இது தெரியவே இல்லை, போய்கிட்டே இருக்கு எங்கேயோ. அப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னாலும் மலைங்கிற அங்கே வர இருக்கு. உண்மையிலே தெரில இடமே. ஆ ஆ அண்ணா முடிஞ்சு கிளம்பியாச்சு, இப்போ கிளம்பியாச்சு. ஆ ஜோ ஜோ ஷோ ஷோ நேராக்கிறோடாதான்பா, எனக்கு டைம் ஆயிடுச்சு ஓவரா. இப்போவே நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நேராக்கிறதாம்மா அப்படின்னு திட்டுறாங்கப்பா. ராடு மட்டும் ஒரு மாதிரி இருக்குது அப்பா. ஆனால் அந்த டேமுக்கு வர்றதுக்கு வழி கேட்டு கேட்டு வந்திருக்குப்பா. ஒரு இடத்துல இருந்து ஊருக்குள்ளே போய் ஒவ்வொரு ஊர் ஊராக போயிடுறோம் தெரியாமல். இது இவ்வளோ டேம் இருக்குன்னு சொல்லி போர்டு வைக்க வேணாமா முன்னாடியே சொல்லுங்கள். ஊர் பக்கத்துலலாம் வைக்கவே இல்லை. ஆனால் செம்மையாக இருக்குது, ரொம்ப பெருசு இது. நானும் ரெண்டு டேமுக்கு போயிருக்கேன், ஆனால் இது வந்து அதை விட ரொம்ப பெருசாக இருக்குது. எங்கள் ஊரில் இருக்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதை விட இது பெருசு. திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு டேம். நல்லாக்கா அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும் என்ன உங்கள் ஏரியா இந்த டேம் ரொம்ப பெருசுங்கிறது தெரியும். நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். பாபநாசம் வந்தோம், வந்தாக்கல சரி இங்கேருந்து பக்கம் தானே பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்துட்டோம்பா. என் ஃபேமிலி எங்கேருந்து எவ்வளோ தூரம் போகிறாங்க பாருங்கள், நான் எங்கே இருக்கேன் பாருங்கள். மூச்சு வாங்கு. அங்கே பாருங்கள், அந்த பாறையில் நிறைய பேர் மேலே ஏறி பார்க்குறாங்க. இன்னுக்கு அங்கே போகிற நிமிஷம் என் ஃபேமிலி திரும்பி வருது. அங்கே வர போக முடியலப்பா, யூட்டன் போட்டாச்சு. ஏன்னா அங்கே இறங்கி போகிறதுக்கு இது இல்லை. ஆனால் இது என்னென்னா இந்த விளையாட்டு இது மாதிரிலாம் இருந்திருக்கு, அப்படியே போட்டாங்க பாருங்கள். தெரியும் தெரியுதா? பராமரிக்காமல் அப்படியே போட்டு எப்படியோ காடு மாதிரி ஆக்கிட்டாங்கப்பா. எப்படியும் ஒரு அணை இருக்குது, டேம் இருக்குன்னா கீழே வந்து எப்படி சொல்லலாம், பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க.
நிறைய இருக்குது, காடு அடைஞ்சு போய் கிடக்கு. தெரியுதானது இல்லைங்க? பாருங்கள் மரம் எப்படி வளர்ந்துருக்குன்னு தெரிகிறதா? அப்பா முருகா. பைக் அங்கே வரை வந்திருக்க மாட்டேங்க, அழகாக மேலே வந்துருக்கலாம். தெரியாமல் அங்கேருந்து பைக்கை விட்டு எத்தனை முந்நூற்றம்பதா எத்தனையோ படி ஏறி வந்துருக்கு. ஓகே, விவசாயம் வேறு செம்மையாக இருக்குது. பெரிய டேம். ஐயோ, இந்த மேக மூட்டத்துக்கு உங்களுக்கு தெரியல, எனக்கே தெரில. சொல்ல கணத்துண்டு எனக்கே அது கிளியராக தெரில. அப்படியே இந்த மழைக்கு மேகம் இருட்டிகிட்டு இருக்கு, மழை வேறு பெஞ்சிட்ருக்குது, அதனால் அது தெரிய மாட்டேது. தெரியுதா? ரொம்ப தூரம் போகுது கண்டுக்கிட்டது வரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சது எல்லோரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னை விட்டுட்டு என் ஃபேமிலி இன்னும் மறுபடியும் திரும்ப பாருங்கள் எவ்வளோ லெந்துக்கு போகிறாங்க. நான் ரொம்ப கேப்பில் நடக்கிறேன். நான் ஏற்கனவே நடக்கிறது ரொம்ப வீக்கு. ஒரு நீர் காக்கா பறக்குது, தெரிகிறதா? ஆனால் பறந்து போ, தண்ணியை ஒட்டி பறக்குதுப்பா. ஓகே பாய். பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். கீழே இறங்கிட்டாங்க.